Hello viewers, Mahanadhi next week new promo. Vijay வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எல்லாம் புலம்புனாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் காவேரி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா என்னடி யோசிச்சுட்டு இருக்காம, உண்மையிலேயே விஜய் என்ன உயிருக்கு உயிராக நேசிக்கிறாருமா, ஆனால் அப்படி ஒருத்தரை வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்துறோம்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்கே பார், அப்படியெல்லாம் நினைக்காத சரியா, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்னு பல முறை சொல்லியிருப்பானே, நீ என்னடா அவன் சொல்ற விஷயத்தவே யோசிச்சு இந்த அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன இருந்தாலே மனசு கேட்கல. ஆமா ஆமா கேட்காது கேட்காது உனக்குன்றாங்க. இங்க பார், உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் செய்யுன்ட்டு எத்தனை முறை சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் மறுபடியும் வந்து அவன் சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டு இந்த அளவுக்கு யோசிக்கிறேன்றாங்க. இங்க பாரு, உனக்கு செட்டே ஆக மாட்டான் அவன், அதனால பெருசா அவனை பத்தி எல்லாம் நீ திங்க் பண்ண வேண்டாம், உன்னோட லைஃப் என்னவோ அதை மட்டும் பாரு, அவ்வளோதான் என்னால சொல்ல முடியும் அப்படின்ட்டுலாம் நிறையவே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாரதா. இங்க பாரு, அவன் கூட சேர்ந்து வாழணுன்ற ஒரு எண்ணம் இருந்தா இப்படி அம்மா இருக்குன்றதவே நீ மறந்துடணும், அவ்வளோதான் என்னால சொல்ல முடியும் காவேரின்ட்டு சாரதா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. எந்த பக்கம் பேசுறது எந்த பக்கம் நிக்கிறதுன்ட்டு ஒண்ணுமே எனக்கு புரியலன்ட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.